அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. Cognitive truma அப்படின்னு சொல்கிறோம். அதாவது காகினேட்டிவ் ட்ரூமா அப்படின்னா அறிவுனால் வரக்கூடிய பாதிப்பு மற்றும் அதிர்ச்சி. அப்போ அறிவுனால் என்ன பாதிப்பு வரும், என்ன அதிர்ச்சி வரும்னு எல்லாத்துக்கும் பல கேள்விகள் வருது. இன்றைக்கி பார்த்தோம்னா பெரும்பாலும் இந்த 19s kids, 2K kids அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எந்த வித வேலைக்கும் போக மாட்டேங்கிறாங்க, எதுலேயுமே ஆர்வம் இல்லாமல் இருக்கிறாங்க, எது சொன்னாலும் கோவப்படுறாங்க, எடுத்தெறிஞ்சு பேசுகிறாங்க, அதையும் மீறி ஏதாவது சொன்னால் தன்னைத்தானே வருத்தப்படுத்திக்கிறாங்க, வேதனைப்படுத்திக்கிறாங்க, தன்னுடன் இருப்பவர்களையும் வேதனைப்படுத்திக்கிறாங்க. இதுதான் காகினேட்டிவ் ட்ரூமான்னு சொல்கிறோம். இவங்களுக்கு எல்லா தகவலுமே தெரியும், ஆனால் எந்த செயல்பாடும் செய்ய முன் வரமாட்டாங்க. இதுதான் இவங்களோட பெரிய பிரச்சனையாக இருக்கும். இதோட எக்ஸ்ட்ரீம் எண்டு பேரண்ட்ஸுக்கு எப்போ தெரியும்னா, இவங்களுக்கு 29 வயசு 30 வயசு ஆகிறப்ப தான் இவங்களுக்குன்னு ஒரு லைஃப் உருவாக்கி கொடுக்கணும், திருமணம் செய்யணுங்கிற பட்சத்தில் இவங்க எதுலேயுமே ஆர்வம் இல்லாமல் எதுவுமே செய்யாமல் இருக்கிறப்ப தான் பெற்றோர்கள் ஆதங்கப்படுவாங்க, அழுவாங்க, வேதனைப்படுவாங்க. அதுக்காக பல செயல்முறைகளுக்கும் போவாங்க. எந்த செயல்முறையும் இவர்களுக்கு பலன் அளிக்காதுங்கிறது பெற்றோர்கள் முதலில் தெரிஞ்சுக்கணும். இவங்களுக்கு இந்த காகினேட்டிவ் ட்ரூமா அப்படிங்கிறது இன்னைக்கு வந்தது கிடையாது. இவங்க அதிகபட்சம் 6th standard படிக்கிறப்பவே இது ஸ்டார்ட் ஆயிருக்கும். எப்படின்னா, இவங்களுக்கு ஒன்று மார்க் நல்லா எடுப்பாங்க, ஆனால் படிக்க பிடிக்காது, ஸ்கூலுக்கு போக பிடிக்காது, ஆர்வமே வராது. பெற்றோர்கள் சொல்லி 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 தான் எல்லா செயல்களும் செய்வாங்க. பெற்றோர்கள் முன்னின்று தான் எல்லா செயல்களையும் செய்ய வைப்பாங்க. உதாரணத்துக்கு ஸ்கூலுக்கு போகணும்னா door to door pickup and drop, இதில் முதல் கொண்டு சாப்பிடுவது, தூங்குவது, ட்ரெஸ் எடுப்பது எல்லாமே பெற்றோர்கள் டெசிஷன் எடுத்து தான் செய்வாங்க. இந்த காகினேட்டிவ் ட்ரூமான்னு சொல்லக்கூடிய பாதிக்கப்பட்டவங்க எந்தவித ஆர்வமும் காட்ட மாட்டாங்க. ஒரு டைப்பு. இது பெற்றோர்கள் மட்டுமே முன்னின்று எல்லாமே செய்து கொடுத்து வந்துக்கிட்டே இருப்பாங்க. எத்தனை 29 வயசு வரைக்கும். இது ஒரு வகை. இன்னொரு வகை பார்த்தோம்னா, எல்லாமே அந்த காகினேட்டிவ் ட்ரூமான்னு சொல்லக்கூடியவங்க அவங்க மட்டுமே முடிவெடுத்து செய்வாங்க. பெற்றோர்களில் எந்த சூழலையும் முடிவெடுக்கவே விட மாட்டாங்க. இது ஒரு வகை. இந்த இரண்டு வகையுமே இவர்களுக்கு அதிர்ச்சியை உண்டாக்கும். எப்பன்னா இவங்க குடும்ப சூழலையும் தக அமைச்சிக்க மாட்டாங்க. இவங்க சொந்தமாக தொழில் செய்யறதுக்கும் பல லாஸ் பண்ணுவாங்க. பொருளாதார ரீதியாகட்டும், பண ரீதியாக, இல்லை மன ரீதியாக, செயல்பாடு ரீதியாக எல்லாத்தையுமே லாஸ் பண்ணுவாங்க. எதுவுமே எனக்கு சூட் ஆகலை, இதுக்கு தான் நான் எதுவுமே நான் நினச்சது மாதிரி செய்யணும்னு நினச்சேன், ஏதோ ஒரு தடங்கல் சொல்கிறீங்க, நீங்கள் சொன்னதுனால இப்படி செஞ்சேன், அதனால தான் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி மற்றவர்கள் மீது எதையாவது ஒன்று சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. இதுதான் காகினேட்டிவ் ட்ரூமான்னு சொல்கிறோம். இதோட எக்ஸ்ட்ரீம் என்னன்னு பார்த்தோம்னா, இவங்க எதுலேயுமே ஆர்வம் செலுத்த மாட்டாங்க, எதுக்கெடுத்தாலும் கோவப்படுவாங்க, டென்ஷன் ஆவாங்க, ஒரு பதட்ட நிலையில் இருப்பாங்க. இது ஒரு வகை. இன்னொரு வகையை சார்ந்தவர்கள் பார்த்தோம்னா, எதுவுமே பேச மாட்டாங்க, அமைதியாக இருப்பாங்க, தனக்குள்ளே மட்டுமே பேசிக்குவாங்க. எல்லாம் எனக்கு யாரோ ஒருத்தர் கைட் பண்ணுறாங்க, அவங்க சொன்னது மட்டுமே நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, எனக்கு தூக்கம் வரல, நான் அமைதியாக இருந்துக்கிறேன் அப்படின்னு கதவை சாத்திட்டு ஏன் அன்றாட தேவையான உணவு கூட எடுத்துக்க மாட்டாங்க, தேவையான உடை கூட போட்டுக்க முன் வர மாட்டாங்க. எதுலேயுமே ஆர்வம் இல்லாமல் ஒரு மாதிரி சோக நிலையில் எப்போவுமே சேடாக, அதாவது ஒரு சோகமாக அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி, துக்கத்தில் இருக்கிற மாதிரியுமே தன்னை உருவகப்படுத்திட்டு வருவாங்க. இவங்களது எண்ணம், சிந்தனை, செயல் எல்லாமே இன்னொன்று நோக்கி ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். இதுதான் காக்னேட்டிவ் ட்ரூமான்னு சொல்கிறோம். இவர்களுக்கு அறிவுரையும் ஆலோசனையும் எந்த விதத்தில் பயன் அளிக்காது. இவர்களுக்கு மென்டார்ஷிப், அதாவது உளவியல் வழிகாட்டுதல், இவர்களை மெதுமெதுவாக புரிந்து கொண்டு இவர்களுடன் பயணித்து இவர்களுக்கான வழிமுறைகளை உண்டாக்கி இவர்களை செயல்பாட்டுக்கு கொண்டு வந்தால் மட்டும்தான் இவர்கள் இயல்பு நிலையில் வாழ முடியும். இல்லைன்னா பெற்றோர்கள் இருக்கும் வரைக்கும் இவர்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். இவர்கள் எந்த செயலுக்குமே தான் யோசித்து முன்னின்று முடிவெடுத்து செய்ய முன் வர மாட்டாங்க. அதையும் மீறி ஏதாவது முடிவெடுத்து செய்தால் கூட ஒரு நாள் செய்வாங்க, ரெண்டாவது நாள் செய்யவே மாட்டாங்க. இதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும். அப்போ இந்த காக்னேட்டிவ் ட்ரூமா அப்படிங்கிறது 29 வயசில் தான் வருமானா? இல்லை. இது சிறு வயது குழந்தைகளுக்கு, அதாவது 6th 7th படிக்கிறவங்களுக்கும் வரும், 10th படிக்கிறவங்களுக்கும் வரும், +2 படிக்கிறவங்களுக்கும் வரும், காலேஜ் படிக்கிறவங்களுக்கும் வரும். இதை முறைப்படுத்தாவிடில் இது அடுத்தடுத்த கட்டங்களை தாண்டி ஒவ்வொரு ஸ்டேஜை தாண்டி மனம் சார்ந்த பிரச்சனையாக மாறும். மனம் சார்ந்த பிரச்சனை எக்ஸ்ட்ரீம் ஆகி உடல் சார்ந்த பிரச்சனைகளை உண்டாக்கிவிடும். தூக்கமின்மை, தொடர் தலைவலி, இந்த மாதிரி பிரச்சனைகளை உண்டாக்கிவிடும் உடல் சார்ந்து. மனம் சார்ந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே சோகமாக இருக்கிறது, எதுலேயுமே ஆர்வம் இல்லாமல் இருக்கிறது, எதுலேயுமே கவனம் செலுத்த மாட்டாங்க, எல்லாமே எனக்கு தேவையில்லைம்பாங்க, இதெல்லாம் வச்சுட்டு நான் என்ன செய்யறதுன்னு இப்படின்னு சொல்லி மனம் சார்ந்த சிக்கலுக்கு தள்ளப்பட்டுருவாங்க. அப்போ இவங்களோட உடலும் மனமும் பாதுகாக்கணும்னா இந்த காக்னேட்டிவ் ட்ரூமான்னு சொல்லக்கூடிய பிரச்சனையிலிருந்து இவங்களை வெளியில் கொண்டு வரணும். அதுக்கு பெற்றோர்கள் தான் செய்வது சரி என்பது மறந்துவிட்டு, புரிந்தது, என் குழந்தைகளுக்கு எல்லாமே புரியும், அவர்கள் வாழ்க்கை அவர்கள் பார்த்து கொள்வார்கள், நம்ம இப்போ சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும், நம்மளுக்கெல்லாம் இந்த வாய்ப்பு கிடைக்கலன்னு சொல்லி பெற்றோர்கள் தினம் தினம் போராடுவது தான் அந்த குழந்தைகள் செயலற்று இன்னைக்கு இருக்கிறத நம்ம கண் கூட பார்த்துக்கிட்டு வரோம். அப்போ மாற வேண்டியது ஃபஸ்ட்டு பெற்றோர்கள் தான். இவர்களுக்கு எப்படியெல்லாம் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி உளவியல் நிபுணர்களின் வழிகாட்டுதல் ஆலோசனையை பெற்றுக்கொண்டு அவர்களை உயர்த்துவதற்கும் மேம்படுத்துவதற்கும் வழிகாட்டுதல் மென்டார்ஷிப் ப்ரோக்ராம் தேவைப்படும். அதற்கு தான் எங்களுடைய MSK life clinic ஃபவுண்டேஷனின் வாழ்வியல் மேம்பாட்டு நிறுவனத்தில் ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான கல்வி, பொருளாதாரம், உளவியல் ஆரோக்கியம், சமூக நலன் இவற்றில் வெற்றியடைவதற்கும் வளர்ச்சி அடைவதற்கும் முரண்பாடுகளை தகர்த்து சமன்பாடுகளோடு இயற்கையோடும் சமூகத்தோடும் குடும்பத்தோடும் இணைந்து வாழ்வதற்கான உளவியல் வழிகாட்டுதல் சிகிச்சைகளான MSK mentoring program கொடுத்து கொண்டு வருகின்றோம்.